ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா chicken Briyani அண்ட் 65.
வெங்காயத்தை
அதுவும் அரை கிலோவில் மட்டும் பிரியாணி அண்டு 1/4 கிலோ 65 என் பையனுக்காக. ஏன்னா வீட்டில் யாரும் இல்லை, நானும் என் பையனும் மட்டும்தான். எல்லோரும் ஊருக்கு போயிருக்காங்க. ஸோ அவன் கேட்டான்றதுக்காக நம்ம இப்போது 65 அண்ட் பிரியாணி செஞ்சு அது அவுட்புட் எப்படி வருதுன்றதை பார்க்கலாம்.
தம்முக்கு சுடுதண்ணி தாளிச்சாச்சு பிரியாணி. பார்ப்போம் ஃபைனலாக எப்படி வந்திருக்குன்னு.
தம்மும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
65க்கு ஆல்ரெடி பரட்டி வச்சாச்சு. 65க்கு மசாலா ஒன்று. என்ன வேணும் உனக்கு?
chicken 65.
65 பொரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி தம் ஆயிட்டுருக்கு. என்னது எச்சி ஊறுதா? பிரியாணி தம் உடைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சிக்கன் இருக்கா இல்லையா? பெரிய சிக்கன். சூப்பர்.
சூப்பரா? சரி, 65 நல்லா இருக்கா?
65 நல்லா இருக்கு.
ஆ.